ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், குருடர் பார்வை ஆண்டவர்
எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமன் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இந்த செய்திகள் எல்லாம் படிப்படியாக யோனத்தான் வந்து சொல்றான். இப்படி வெறுமனே இந்த 4 பேர் மட்டுமல்ல, ஊர் மட்டுமல்ல, அரசு அலுவலர்களும் இப்போ யாருடைய சார்பாக இருக்கிறார்கள்?
ஊரே சாலமோனுடைய சார்பாக
சாலமோனுடைய சார்பாக இருக்கிறார்கள். அரசன் சார்பாக இருக்கிறான். அரண்மனையில் இருக்கிற அந்த சிறிய குழு சார்பாக இருக்கிறது. மெய்க்காவலர்கள், தாவீதினுடைய மெய்க்காவலர்கள் சார்பாக இருக்கிறார்கள். இப்போ அரசு அலுவலர்களும் சார்பாக இருக்கிறார்கள். ஏறக்குறைய ஒட்டுமொத்தம் மக்களும் சார்பாக இருக்கிறார்கள்.
ஊரே கூடி
தாவீதினுடைய கோவேறு கழுதை வந்த உடனே மக்கள் தாவீது தான் இதை முன்னின்று நடத்துகிறான் என்கிற அளவுக்கு அவர்கள் இப்பொழுது நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதனால
அரசரும் தம் படுக்கையில் வணங்கி தொழுது இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவர் போற்றி, அவர் இன்று என் அரியணை மீது ஒருவனை அமர்த்தியுள்ளார், அதை நான் கண் குளிர கண்டேன் என்றார்.
ஒருவனை அமர்த்தியுள்ள இதைத்தான் இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதாவது தாவீது இதில் ஒதுங்கி இருந்தான்னா நிச்சயமாக அதோனியாவும் யோவாபும் வேறு மாதிரி யோசித்திருப்பார்கள், வேறு ஒரு முடிவை எடுத்திருப்பார்கள்.
கண்டிப்பாக
தாவீதுக்கு எதிராக அதோனியா முயற்சிகள் செய்ய நினைத்திருந்தால் கூட யாரு அதை அனுமதித்திருக்க மாட்டா? யோவாபு அனுமதித்திருக்க மாட்டார். எப்பொழுது தாவீது சாலமோனுக்கு ஆதரவாக இருக்கிறான், தாவீது தான் இதை முன்னின்று நடத்துகிறான், அவருடைய கோவேறு கழுதை தான் முன்னிலை செல்கிறது, அவனும் சாலமோனை அரசனாக ஏற்றுக்கொண்டான் என்ற செய்தி கிடைத்த உடனே யோனத்தான், வேறு யாரும் சொல்லியிருந்தால் அதை ஏற்றுக்கொண்டு இருக்க மாட்டான். யோனத்தான் அபியத்தாருடைய மகன், அவன் செய்தியை சொல்லுகிறான். சொன்ன உடனே எல்லாருக்கும் கிளி பிடித்து விட்டது. 49வது வசனம்.
உடனே அதோனியாவின் விருந்தினர் அனைவரும் அச்சமுற்று எழுந்து தத்தம் வழியே ஓடி போயினர்.
ஓடிப்போயினர். எல்லாரும் துண்டக்கான துணியை காணான்னு ஓடி போகிறான். ஏனென்றால் இப்போ நடக்கப் போவது வந்து சாதாரண
யுத்தமல்ல,
காரியம் அல்ல, சாதாரண ஒன்றல்ல. தாவீதுனுடைய ஆதரவான அரசன் அமர்ந்து விட்டான், அரியணையில் அமர்ந்து விட்டான். இவனுக்கு அரியணை கிடைக்கவில்லை இதுவரை. இவன் வந்து அருட்பொழிவு செய்யப்பட்டு இருக்கிறான், அவ்வளவுதான்.
செய்யப்பட்டிருக்கிறான்.
அரியணையில போய் உட்கார்ல. ஆனால் இவன் உட்கார்வதற்கு முன்னால் யார் உட்கார்ந்து விட்டது?
சாலமோன் உட்கார்ந்து விட்டார்.
இவனுடைய எதிரி உட்கார்ந்து விட்டான். ஒரு அரியணையில் அமர்ந்து விட்டால் அவனை வெளியேற்றுவது எளிதான காரியம் அல்ல. அதுவும் அரண்மனைக்குள்ளே அவர்கள் இருக்கிறார்கள். அரியணை இருக்கிற இடத்திலே இவர்கள் குடிகொண்டு இருக்கிறார்கள். அதனால் இவனுடைய பலம் குறைந்து கொண்டே இருக்கிறது, வலிமை குறைந்து கொண்டே இருக்கிறது என்பதை உணர்கிறான். என்ன நடக்கிறது? 50ஆம் வசனம்.
50. அதோனியா சாலமோனுக்கு அஞ்சி ஓடி பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொண்டான்.
அதோனியா வந்து சாலமோனுக்கு அஞ்சி ஓடி பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொண்டான். பலிபீடம் எங்கே இருக்கிறது? சியோன் மலையில் இருக்கிறது.
சியோன் மலையில் இருக்கிறது.
சியோன் மலையில் உடன்படிக்கை பேழை இருக்கிற அந்த கூடாரத்திலே இருக்கிறது. இந்த பலிபீடத்தில் போய் கட்டி பிடிச்சுக்கிறான். பலிபீடம் என்பது பலி ஒப்பு கொடுக்கிற இடம். இந்த பலி ஒப்பு கொடுக்கிற இடத்துல ஆடு மாடுகளை பலி ஒப்பு கொடுப்பார்கள். இவன் போய் கட்டி பிடிச்சிக்கிட்டான். அப்பொழுது
அப்பொழுது சாலமோனுக்கு இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது, அதோனியா சாலமோன் அரசருக்கு அஞ்சி பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொண்டிருக்கிறான். மேலும் அவன் அரசர் சாலமோன் என் அடியானாகிய உன்னை வாளால் கொல்லமாட்டேன் என்று இன்றே ஆணையிட்டு கூறட்டும் என்று வேண்டுகிறான்.
கூறட்டும் என்று வேண்டுகிறான். ஆக இவனுடைய அந்த பயம் மட்டுமல்ல, அஞ்சுகின்ற அந்த நிலை மட்டுமல்ல, இவன் எடுத்த முடிவை வந்து முடிக்கக்கூட அவனால் இயலவில்லை.
பயம்.
ஒரு முடிவு எடுத்து விட்டான். அப்ப முடிவு எடுத்தவன் என்ன எதிர்த்து நிற்கணும். ஆனால் அந்த தைரியம் அதோனியாவுக்கு இல்லை. சாலமோன் வந்து இவன் அரசனாகிவிட்ட பிறகு, அருள்பொழிவு நடத்திவிட்டான் என்ற பிறகுதான் திட்டம் போடுகிறான். ஆனால் இவன் திட்டம் போட்டு அரசனான பிறகு உடனே அதற்கான அந்த செயலை செய்ய முடியவில்லை அவனால். அதோனியாவில் தொடங்கிய காரியத்தை முடிப்பதற்குரிய ஆற்றல் அவனிடத்தில் இல்லை. அப்படின்னா யோவாபு வந்து தவறான ஒரு குதிரையின் மீது தன்னுடைய பணத்தை கட்டிவிட்டான்.
அதான் நிகழ்வு.
உண்மைதான்.
யோவாபும் அபியத்தாரும் அதோனியாவை வந்து வலிமை மிக்கவன், இவன் நிலைத்து நிற்பான் என்று நினைத்தது தவறு.
அனைத்தையும் சாதிப்பான், எதிர்த்து நிற்பான்,
அப்படின்னு நினைத்தது தவறு. இது வந்து விலை போகாத குதிரை. அதோனியா என்கிறவன் விலை போகாத குதிரை. சாலமோன் விலை போகிற குதிரை. எந்த குதிரையில அவன் காசு கட்டணுமோ அதுல கட்டாம விலை போகாத குதிரையில காசு கட்டிட்டான்.
மாத்தி
ஆனால் இவன் என்ன பண்ணான்? சாலமோன் அரசனாகிவிட்டான் என்று சொன்ன உடனே உடன்படிக்கை பேழை சுற்றி அருகில் இருந்த அந்த
கொம்புகளை
பலிபீடத்தினுடைய கொம்புகளை போய் கட்டிப்பிடிச்சிட்டான். அது மட்டுமல்ல, எப்ப என்னை வந்து கொலை செய்ய மாட்டான், சாலமோன் கொலை செய்ய மாட்டான் உறுதி கொடுத்தால் மட்டும்தான் நான் இந்த பலிபீடத்தை விட்டு வெளியேறுவேன் என்று சொல்லுகிறான். அப்ப இது வந்து யாருக்கு சாதகம்? சாலமோனுக்கு.
சாலமோனுக்கு தான் சாதகம். இவன் பயந்து விட்டான், அஞ்சு விட்டான்
அதாவது வீழ்ச்சி வருவதற்கு முன்னாலே தன்னை வீழ்ந்து விட்டவனாக நினைத்து விட்டான். இவனுக்கு வீழ்ச்சி என்ன வரல, அதுக்கு முன்னாலே அவன் செத்து போயிட்டான். வாழ்கின்ற போதே ஒருவன் செத்து விட்டதை உணர்ந்தான் என்றால் அவன் வாழவே முடியாது. அதோனியா அந்த நிலையில் தான். அவன் சாகிறதுக்கு முன்னாலே நான் உயிர் போயிடுச்சுன்னு நினைச்சிட்டான்.
சொல்லுவாங்க. பயம் வந்து
அந்த அச்சமே அவனுக்கு வந்து அவனுடைய வாழ்நாளை குறைத்து விடும். அதான் நடந்திருக்கிறது. எனக்கு சாலமோன் வந்து என்கிட்ட சொல்லட்டும், நான் வந்து உன்னை கொல்ல மாட்டேன், நான் உன்னை வாழ வர்றேன் அப்படின்னு சொன்னாதான் நான் வந்து இந்த கொம்பை விட்டு வெளியேறுவேன். உடனே சாலமோன் என்ன பண்றான்? 52ல
52வது வசனத்துல சாலமோனும் அவன் ஒழுங்கான முறையில் நடந்து கொண்டால் அவன் தலைமுடி ஒன்று கூட தரையில் விழாது.
முறையில் நடந்து கொண்டால்
ஆனால் அவனிடம் வஞ்சனை எதுவும் காணப்பட்டால் அவன் சாக வேண்டும் என்று பதிலளித்தார்.
இந்த வஞ்சகம் எதுவும் காணப்பட்டால் என்பதை முடிவு செய்கிறவன் யார்?
அரசன் தான்.
சாலமோன். வஞ்சகம் இல்லாதவனை கூட இவன் வஞ்சகத்தோடு இருக்கிறான் என்று முடிவு செய்யலாம். அதனால துருப்புச்சீட்டு சாலமோன் கையில் தான் இருக்கிறது. அதனால சாலமோன் வந்து இப்ப அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தால் கூட இவன் வஞ்சகன் என்று கை நீட்டுவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது.
கண்டிப்பாக
அதனால இப்பொழுது அதோனியாவினுடைய உயிர் யார் கையில் இருக்கிறது?
சாலமோனுடைய கையில்
சாலமோனுடைய கையில் இருக்கிறது. அதனால பதிலளிக்க இவன் வந்து கேட்டவங்க சொன்னவங்கள்ட்ட வந்து பதில் இப்படிதான் சொல்றான். அவன் வந்து அவனை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், எப்போ செய்ய மாட்டேன், அவன் எதுவும் வஞ்சகம் எனக்கு எதிராக செய்யாவிட்டால் ஒன்றும் செய்ய மாட்டேன், அவனுக்கு உயிர் பிச்சை கொடுக்குறேன். ஆனால் அவன் வஞ்சகம் செய்தானா செய்யவில்லையா என்பதை முடிவு செய்வது நான் தான்.
முடிவு நான் தான்.
அது சொன்ன உடனே 53
எனவே சாலமோன் அரசர் ஆள் அனுப்பி பலிபீடத்திலிருந்து அவனை கொண்டு வர செய்தார். அவனும் வந்து சாலமோன் அரசன் முன் வீழ்ந்து வணங்கினான்.
சாலமோன் அரசன் முன் வீழ்ந்து வணங்கினான்.
சாலமோன் அவனிடம்,
அப்படின்னா சரண்டர்.
சாலமோன் அவன்
அதோனியா சாலமோனுக்கு முன்னால் கீழே விழுந்துட்டான்.
சாஷ்டாங்க
நீதான் எனக்கு எல்லாமே, இனிமேல் நான் யாரையும் நம்பலை, யோபாவை நம்பலை, அபியத்தாரை நம்பலை, உன்னையத்தான் நம்புகிறேன் என்று சொல்லி சாலமோனுக்கு இவ்வளவு எளிதாக சாலமோனுக்கு வெற்றி கிடைக்கும் என்று சாலமோனே நினைத்திருக்க மாட்டான்.
கண்டிப்பா
ஏனென்றால் இந்த பிரச்சனையை நாத்தானும் பத்சபாவும் அரசனிடத்தில் தாவீதிடத்தில் சொல்லுகின்ற போது அவர்கள் நம்பிக்கையோடு போகவில்லை.
அங்கு ஒன்று நடந்தது நம்பிக்கை, எதிர்பாராத நம்பிக்கை.
அவன் அரசனாகிவிட்டான், இனி நடப்பதெல்லாம் அவனுக்குத்தான் சாதகமாக இருக்கும், தாவீது கூட அவனைத்தான் ஏற்றுக்கொள்வான் என்கிற சிந்தனை தான் இருந்தது. அதனால தான் நாத்தான் ரொம்ப கவனமாகவே பேசுகிறான். நீ போ, நீ போய் அவன்கிட்ட சொல்லு, அரசன்கிட்ட சொல்லு, நான் பின்னாலே வந்துடுறேன், உனக்கு நான் ஊதுகுலுதலாக இருக்கிறேன், நீ சொன்னதே நான் திரும்ப சொல்கிறேன், அரசனை வந்து நம்ம எப்படியும் நம்ப வைத்து விடலாம் என்கிற அந்த சிந்தனையில் தான் அவன் பேசுகிறான்.
அதுக்கப்புறம் பின்னாடி வர கொஞ்சம் கவுத்து விடலாம்
அவர்களுக்கே நம்பிக்கை இல்லை.
சொல்லுவோம்.
சாலமோனை தாவீது அரசனாக்குவான் என்று அவர்களுக்கே நம்பிக்கை இல்லை. அந்த நிலையில் தான் தொடக்கம் இருக்கிறது. ஆனால் இந்த அளவுக்கு அதோனியா வீழ்வான் என்று சாலமோனே நினைத்திருக்க மாட்டான். ஆனால் இப்பொழுது அதோனியாவுடைய அந்த முதல் பாய்ச்சல் வந்து தோல்வியை சந்திக்கிறது. அது முழுமையான பாய்ச்சலாக அமையவில்லை. மாறாக சாலமோன் வந்து இதில் முந்திக் கொண்டான். சாலமோன் வந்து முந்திக் கொண்டது மட்டுமல்ல, இப்போது சாலமோனுடைய கையிலே இருக்கிறது அதோனியாவினுடைய உயிர்.
உயிர்.
அப்ப என்ன சொல்றான் சாலமோன்? அவனிடம், நீ உன் வீட்டுக்கு போகலாம்
சாலமோன் அவனிடம், நீ உன் வீட்டுக்கு போகலாம் என்றார்.
என்றான். நீ உன் வீட்டுக்கு போகலாம், அதாவது போய் முதல்ல வீட்டில் உன்னை ஆசுவாசப்படுத்திக்கொள், அதன் பிறகு என்ன நடக்கும் என்பதை பின்னால் பார்ப்போம். அதனால இவன் அதோனியா தப்பித்து விட்டான் என்கிற உறுதிப்பாடு இதுவரை இல்லை.
இல்லை,
எந்த நேரத்திலும் சாலமோனுடைய வாள் அதோனியாவினுடைய கழுத்திலே பாயக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
கழுத்தை பதம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு,
தற்சமயம் அதோனியாவுக்கு உயிர் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவன் கொஞ்ச நேரம் மூச்சு விடலாம்,
மூச்சு எடுத்துக்கோ.
மூச்சை இழுத்து விடலாம், அவ்வளவுதான். கொஞ்ச நேரம் மூச்சை இழுத்து விடலாம். எனவே இந்த முதல் அதிகாரம் இந்த 5 பிரிவுகளில் அமைந்திருக்கிறது. தாவீதினுடைய முதுமை பருவத்தில் என்னெல்லாம் நடக்குது, அதில் நாத்தான் எப்படியெல்லாம் விளையாடுகிறார், அதோனியா எப்படி தன்னை முன்னிலைப்படுத்துகிறார், கடைசியிலே வீழ்ச்சி யாருக்கு வெற்றி யாருக்கு என்கிற அந்த சூழ்நிலையில் இந்த முதல் அதிகாரம் நடக்கிறது. ஏறக்குறைய ஒரு நாவல் போல, அதுவும் குறிப்பாக திடீர் திடீரென்று மாற்றங்களும்
மாற்றங்கள் கொண்டு வருகிறது.
குழப்பங்களும் நடக்கிற ஒரு குறுநாவல் போல இந்த முதல் அதிகாரம் இருக்கிறது.
இது முதல் அதிகாரம் தாவீதுக்கு அடுத்தபடியாக சாலமோன் என்று பார்க்கிற பொழுது இடையிலே அதோனியா இருப்பது தெரிய வருகிறது. இந்த நிகழ்வுல இன்றைய காலகட்ட சூழலோடு பார்க்கிற பொழுது, பொறுத்து பார்க்கிற பொழுது என்ன செய்தியை நீ கொடுக்க விரும்புறீங்க தந்தையே?
இந்த முதல் அதிகாரத்தை பொறுத்தமட்டில் தாவீதுடைய இயலாமை, ரெண்டாவது அதோனியாவுக்கும் சாலமோனுக்கும் இடையே இருக்கிற அந்த சகோதர யுத்தம். அதில் இரண்டு குழுக்களாக இருக்கிறார்கள். ஒரு குழு வந்து சிறிய குழு, இன்னொன்று குழு வலிமையான குழு. வலிமையான குழு வந்து பெத்ஷபாவை மையப்படுத்துகிறது. சிறிய குழு வந்து சாலமோனும் அதில் மையப்புள்ளியாக இருக்கிறான். இதில் வந்து சிறிய குழு வந்து அதோனியாவை மையப்புள்ளியாக வைத்திருக்கிறது. இப்போ குடும்பத்தில் இருக்கிற
யதார்த்தமான குழப்பங்கள்.
குழப்பங்கள், இது அரண்மனையாக இருந்தாலும் சரி, சாதாரண வீடுகளாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ரெண்டு பிள்ளைகளுக்கு இடையிலே குழப்பம் வந்து விட்டால் அந்த குடும்பம் என்ன நிலைக்கு உருவாகும் அல்லது என்ன நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். ரெண்டு குழந்தைகளுக்கு இடையில குழப்பம் நடந்துவிட்டால் அந்த குடும்பம் சின்னாபின்னப்படும் என்பதற்கு இந்த அரசர்கள் புத்தகம் அரசர்கள் முதல் புத்தகம் முதல் அதிகாரம் நல்ல ஒரு எடுத்துக்காட்டு.
தந்தை எவ்வளவுதான் பேர் வாங்கியிருந்தாலும்
தாவீது என்கிற அந்த மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய ஆளுமை, தாவீது என்பது மிகப்பெரிய ஆளுமை, ஒரு பெரிய பேரரசை உருவாக்கியவன்.
கண்டிப்பாக
அதாவது தாவீது காலத்தில் தான் என்னை பொறுத்த மட்டில் நாடு வந்து 12 குலங்களுக்கும் பிரித்து கொடுக்கப்பட்டது. மோசே இணைச்சட்டத்திலே பிரிக்கிறாரு. அதன் பிறகு யோசுவா காலத்தில் யோசுவா தளத்துக்கு போய் கானான் நாட்டுக்குள்ளே நுழைந்து வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு என்று எல்லா திசையிலும் மிக விரைவாக சென்று ஏறக்குறைய யோசுவா புத்தகத்தின் 12 அதிகாரத்திலேயே எல்லா பகுதிகளையும் பிடித்துக் கொள்வதாக சொல்கிறார்கள். 13-லிருந்து 22 வரை நாடு வந்து பிரிக்கப்படுகிறது 12 குலங்களுக்கு. யோசுவாவே எல்லாத்தையும் பிரித்து கொடுத்ததாகவே செய்தி இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த மட்டில் இது வந்து ஒரு ஐடியலிசம்.
கண்டிப்பாக
இதை வந்து நாம் உண்மையிலே யோசுவா காலத்திலே இதெல்லாம் நாடுகள் குலங்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டதா என்றால் இல்லை என்று தான் சொல்வேன். காரணம் என்னவென்றால், யோசுவா காலத்துக்கு பிறகும் நீதித்தலைவருடைய காலத்திலும், அதாவது யோசுவா காலத்தில் 200 ஆண்டுகளாக இவர்கள் அந்தந்த குலங்களுக்குரிய இடங்களில் இன்னும் போய் அவங்க குடியேறல,
போகவில்லை, குடியேறவில்லை.
இன்னும் அடிமைகளாகத்தான் இருக்கிறார்கள். போராட்டங்கள்லாம் நடக்குது.
சண்டைகளும் சச்சரவுகளும் நடக்குது. அங்கே இருந்த குலங்களோடு, அது அமோனியர்களாக இருக்கலாம், மோவாபியர்களாக இருக்கலாம், ஏதோமியர்களாக இருக்கலாம், அமலேக்கியர்களாக இருக்கலாம், பெலிஸ்தியர்களாக இருக்கலாம், காசோன் நகரத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம். எல்லாரிடத்திலும் இவர்களுக்கு குழப்பங்கள் இருக்கிறது. இவர்கள் நாட்டை முழுமையாக அடைந்து கொள்ளவில்லை. சவுல் அரசனான பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நாடுகளை அவர்கள் பிடித்துக் கொள்கிறார்கள். தாவீது காலத்தில் ஏறக்குறைய மிகப்பெரிய பகுதியை தாவீது அமோனியர்களிடமிருந்து பெறுகிறான், பிலிஸ்தியர்களிடமிருந்து பெறுகிறான். கனானியர்கள் ஏறக்குறைய முழுவதுமாக அழிந்து போகிறார்கள், அந்த இனமே அழிந்து போகிறது.
அந்த இனமே அழிந்து போகுது.
மோவாபியர்களும் அம்மோனியர்களும் தாவீதுடைய கைக்குள்ளே வந்து விடுகிறார்கள். ஏறக்குறைய ஏதோமியர்களுடைய நிலைமையும் அதுதான். எல்லாரும் தாவீதை அண்டித்தான் வாழ்கிறார்கள். ஏறக்குறைய 12 குலங்களுக்குமான நிலங்கள் அவர்களுடைய கைகளுக்கு போகிறது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆளுமை இந்த தாவீது. ஆனால் இந்த பெரிய ஆளுமைக்கே இந்த ஒரு சிக்கல் என்றால், அவருடைய கடைசி காலமே இவ்வளவு குழப்பம் நிறைந்தது என்றால், இது ஒரு குடும்பத்தில் இதே மாதிரி நடந்தால் எப்படி எப்படியெல்லாம் குழப்பங்கள் வரும். தாவீதுடைய அந்த கோவேறு கழுதை என்பது அமைதியை சுட்டி காட்டுகிறது.
கண்டிப்பாக அது
ஆனால் தாவீதுடைய கடைசி காலம் என்பது அமைதியினுடைய காலம் அல்ல, குழப்பத்தினுடைய உச்சக்கட்டம்.
அவருடைய உடல்நிலையும் சரியில்லை.
இதுல உண்மையிலே தாவீதுடைய விருப்பம் நிறைவேறியதா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியே இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், தாவீதை பொறுத்த மட்டில் யோவாபு தான் தாவீதுடைய நிழல். யோவாபு இல்லாவிட்டால் தாவீதே இல்லை, அப்படிதான் நான் சொல்வேன்.
கண்டிப்பாக உண்மைதான்.
ஆனால் அந்த யோவாபுடைய விருப்பம் அதோனியா, அந்த அதோனியாவுடைய விருப்பத்துக்கு எதிராக, யோவாபுடைய விருப்பத்துக்கு எதிராக எப்படி தாவீது ஒரு முடிவு எடுப்பான் என்பதே ஒரு கேள்வி. அப்ப இது இன்னும் அதிகமான குழப்பங்கள் நிறைந்த ஒரு சூழலைத்தான் நமக்கு முன் வைக்கிறது. என்ன இருந்தாலும் இந்த குழப்பத்தில் குழப்பத்தின் குழந்தை தெளிவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு குழப்பத்துக்கு பிறகும் தான் தெளிவு பிறக்கும்.
கண்டிப்பாக
அந்த நிலையில்தான் இந்த குழப்பத்தை நாம் பார்க்க வேண்டும். தாவீது அரசன் என்கிற பெரிய ஆளுமை, அந்த ஆளுமை வீழுகின்ற போது நிச்சயமாக குழப்பம் ஏற்படும். இது நம்ம அரசியல்லையும் பார்க்குறோம். மாபெரும் தலைவர்களுடைய வீழ்ச்சி அந்த அவர்கள் உருவாக்கிய இயக்கத்தையே சுக்குநூறாக்குகிறது, சின்னாபின்னமாக்குகிறது.
சிதைத்து
என்றால் அவர்கள் ஒரு ஆலமரம் போன்றவர்கள். அந்த ஆலமரத்தில் எந்த செடியும் வளராது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஆலமரத்துக்கு அடியில் வந்து எந்த செடியும் வளராது. அந்த நிழலுக்குள்ள ஆலமரம் மட்டும்தான் வளரும். அதுதான் பெரிய பாதிப்பு. தாவீது என்கிற மிகப்பெரிய ஆலமரத்துக்கு கீழே எத்தனையோ செடிகள் முயற்சி செய்தது. கடைசியில் குழப்பம்தான் மிஞ்சியது. அந்த குழப்பம் மிஞ்சிய போது ஆளாளுக்கு நாட்டாண்மை என்கிற நிலை ஏற்பட்டது. அந்த நிலைமையில் யார் கை வலுவானதோ அவர்கள் வெற்றி கொண்டார். அதில் அதோனியாவுக்கு வெற்றி கொள்ள முடியவில்லை, சாலமோன் வெற்றி அடைந்தான்.
முடியவில்லை, தோல்வி.
அப்படித்தான் பார்க்க முடியுது. அதனால் இது வந்து இன்றைக்கு அன்றாட குடும்பங்களில் இப்படிப்பட்ட சூழல் இருந்தால் அவர்கள் எப்படி இதை ஒரு மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். மிகப்பெரிய ஆளுமையாகிய தாவீதுக்கே இப்படி நேர்ந்து விட்டால் அப்போ நாம் எப்படி இதை வந்து ஒரு குடும்பத்தில் பிள்ளைகளுடைய உறவு, பிள்ளைகளுடைய வளர்ச்சி, அவங்களுடைய தலைமைத்துவம், இப்படி இதெல்லாம் எப்படி நாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க. யாருடைய கை ஓங்குகிறதோ அவர்கள் தலைவர்களாக வருவார்கள். இயல்பாக வரக்கூடிய தலைவர்கள் அங்கே இருக்க மாட்டாங்க. தாவீது பெரிய சாதித்து விட்டார் என்று நான் சொல்லவே மாட்டேன்.